அப்புறம் ஸ்பாட் பிளக் ஒன்று வேணும். ஓகே, இந்த இடத்துல ஸ்பெஷல் கீ இருக்கா? ஓகே, இருக்கட்டும் ஒரு பக்கம். அது எதுக்குன்னா மேலே ஒரு ஸ்பைடர் மேன் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு. இது என்னது? கன் பார்ட்டு, நடுவில் ஒரு ரெண்டாவது பார்ட்டு தான். ஓகே, இதுவும் நம்ம எடுத்து வச்சுப்போம், தேவைப்படும். இந்த இடத்துல போட்டுருவோம். ஏன்னா அவள் வர ஒரு நிமிஷமா, இதே ஈஸி முன்ன வந்து 2 நிமிஷம் ஆகும். ஐயோ ஐயோ, சரி பார்த்துக்கலாம், எவ்வளவோ பண்ணுறோம், இதை பண்ண மாட்டோமா? ஓகே, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. அதுக்கு எதுக்குடா இத்தனை வந்து பீரோ அலமாரெலாம் வச்சுக்கிறீங்க? எல்லாத்தையும் தூக்கி போய் குப்பையில் போடுங்கடா. ஓகே, இந்த இடத்துல இந்த புக்கு இருக்குது. இந்த புக்கு எதுக்குன்னா கிராணியோட பொண்ணுக்கு. அவள் வந்து மேலே எனக்கு என்னன்னு சொல்லி தூங்கின்னு இருப்பாள். அப்போ நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? போய் இந்த புக்கை இந்த போய் அந்த பக்கம் வச்சோடனே அவள் டப்புன்னு கொஞ்சம் உயிரோட வந்து ஒரு மாதிரி படுத்துக்கினே நவுந்து நவுந்து போவான். போய் இந்த ஸ்பைடர்மேன் கீ ஒன்று இருக்கும், அந்த கீயை போட்டு அவன் மனுஷன் மறைஞ்சிடுவான். அந்த கீ எடுத்துக்கின்னு பேஸ்மெண்ட்ல எக்ஸ்பிளைன் பண்ணும் போதே திடீர்னு வந்துட்டாலே. நினச்சேன் என்னடா.